முதல் கணக்கு, பின்வருவனவற்றிற்கு A cross B, A cross A மற்றும் B cross ஏவை காண்க. முதல் கணக்கில் ஏல மூன்று உறுப்புகள் கொடுத்துருக்காங்க. 2, -2, 3. பியில் 1, -4. இரண்டாவது கணக்கில் ஏ என்ற கணமும் பி என்ற கணமும் சமம். அதில் உள்ள உறுப்புகள் பி, கியூ. மூன்றாவது கணக்கில் ஏவில் உள்ள உறுப்புகள் எம், என், பி என்பது வெற்று கணம். இதில் நம்ம முதல் உள்ள கணக்கை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல் கணக்கு என்ன? ஏல 2, -2, 3, பியில் 1, 4. அதில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, முதல்ல இப்போ ஏ கார்டீசியன் பெருக்கல் பி கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ ஏவில் உள்ள ஒவ்வொரு உறுப்பையும் எடுத்து பியில் உள்ள ஒவ்வொரு உறுப்பு கூடயும் சேர்த்து எழுதணும். அப்போ ஏவில் உள்ள முதல் உறுப்பு ரெண்டை எடுத்து ஒன்று கூட சேர்க்கணும். அப்போ 2, 1. அடுத்தது 2, -4. அடுத்தது -2 எடுத்து சேர்க்கணும். -2, 1, -2, -4 இருக்குங்களா? அடுத்தது 3, 3, 1, 3, -4. அடுத்தது ஏ கார்டீசியன் பெருக்கல் ஏ கண்டுபிடிக்கணும். ஏ கார்டீசியன் பெருக்கல் ஏனா ஏவில் உள்ள உறுப்புகளை ஏ கூடயே என்ன செய்யணும்னா சேர்க்கணும். இப்போ ஏ கூடயே சேர்க்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? 2, 2, 2, -2, 2, 3. அடுத்தது -2, 2, -2, -2, -2, 3. அடுத்தது 3, 2, 3, -2, 3, 3 வந்துடும். அடுத்தது பி கார்டீசியன் பெருக்கல் ஏ, பியிலிருந்து ஏவுக்கான கார்டீசியன் பெருக்கல் கண்டுபிடிக்கணும். அப்போ 1, 2, 1, -2, 1, 3. அடுத்தது -4, 2, -4, -2, -4, 3. இது பி கார்டீசியன் பெருக்கல் ஏ. அடுத்தது இரண்டாவது கணக்கு, ஏவும் பியும் சமம்னு கொடுத்துட்டாங்க. இப்போ முதல்ல ஏ கார்டீசியன் பெருக்கல் பி கண்டுபிடிக்கணும். அப்போ ஏவில் உள்ள உறுப்புகளும் பியில் உள்ள உறுப்புகளும் சமம் அப்படின்றதுனால அப்போ ரெண்டுத்துக்கும் கார்டீசியன் பெருக்கல் கண்டுபிடிக்கும் போது P, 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 Q, Q, P, Q, Q. அடுத்தது ஏ கூட ஏவே கார்டீசியன் பெருக்கல் கண்டுபிடிக்கும் போது அதே விடை தான் கிடைக்கும். பி கார்டீசியன் பெருக்கல் ஏவையும் அதே விடை தான் கிடைக்கும். அடுத்து மூன்றாவது கணக்கு. மூன்றாவது கணக்குல ஏவில் உள்ள உறுப்புகள் எம், என், பியில் வந்து வெற்று கணம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல ஏவையும் பியும் கார்டீசியன் பெருக்கல் கண்டுபிடிக்கும் போது உறுப்புகள் உள்ள கணத்தையும் உறுப்புகள் இல்லாத கணத்துக்கும் கார்டீசியன் பெருக்கல் கண்டுபிடிக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்னா வெற்று கணம் கிடைக்கும். அதே மாதிரி பி கார்டீசியன் பெருக்கல் ஏவுக்கும் வெற்று கணம் கிடைக்கும். ஏ கார்டீசியன் பெருக்கல் ஏ கண்டுபிடிக்கும் பொழுது உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம், எம்க்கும் எம், என்க்கும் கார்டீசியன் பெருக்கல் கண்டுபிடிக்கும் போது M, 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 N, N, M, N, N அப்படின்றது கிடைக்கும்.